அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
கட்சியுடைய முகம் அப்படின்னா சீமான் அவர்கள் தான். முதல்ல அவர் எங்க, அவர் இல்லாமல் ஒரு ஆர்ப்பாட்டம் ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து.
ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு, அந்த வேலையாக வெளியில் இருக்கார்.
நேற்று கட்சி ஆரம்பித்த நடிகர் விஜய் கூட வந்து அவர் முழுமையாக தன்னுடைய திரை வாழ்க்கைக்கு முழுக்கு போடுறாரு அப்படிங்கிறப்போ சீமான் அவர்களால் அதை ஏன் செய்ய முடியல, சீமான் அவர்கள் முழு அரசியல்வாதி ஆகலையா அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா?
இதை பற்றி அண்ணனே விளக்கம் கொடுத்துருக்கிறார் ஏற்கனவே கொடுத்த சில நேர்காணல்களில். நான்
உங்களுடைய கட்சியினுடைய தனிப்பட்ட குரல் பதிவுகள் அது வந்து வெளியே வந்துட்டு இருக்கு, அல்லது கட்சிக்குள்ள ஒரு கலவரமோ அல்லது ஒரு
இது ஒரு தரம் கெட்ட கேவலம் கெட்ட ஒரு செயல். இது எப்படி வெளியாயிருக்குன்னா,
ஒன்று வந்து சீமான் அவர்கள் யாரையும் மதிக்காமல் பேசுறாரு, அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்துறாரு, அதையும் தாண்டி இடும்பாவனம் கார்த்தியுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அப்புறம் சவுக்கு சங்கர்கிட்ட கெஞ்சுறாரு, இந்த மாதிரியான வார்த்தைகள்.
அது ஏதோ ஒரு வகையில் அனுப்பப்பட்டிருக்கு, வந்திருக்கு, இல்லை இதில் இருந்திருக்கு, இருந்ததை இவங்க எடுத்து வெளியிட்டிருக்காங்க.
ஆனால் எல்லாரும் எழுப்புற இன்னொரு கேள்வினா, saattai duraimurugan ஏன் எல்லாத்தையும் சேமிச்சு வச்சாரு, எல்லாருடைய தனிப்பட்ட தகவலும் saattai கிட்ட மட்டுமே இருக்கு அப்படின்னு.
இப்போ அது கார்த்தியோட செய்தி வரும்போது
தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த மாதிரியான சிக்கல்கள் உண்மையாக நடக்கலை, சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிருச்சு நம்ம எப்போ சொல்ல முடியும்னா, உண்மையாகவே வந்து ஒரு கலவரங்களோ ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கக்கூடிய சூழல் பெரிய அளவில் வந்தா
அண்ணன் திருமாவளவன் உட்பட பல பேர் ஏத்துக்கிறது இங்கே சரியா இல்லை, நிறைய சிக்கல்கள் இருக்கு. அவங்களே பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறாங்க, ஆர்எஸ்எஸ் வந்து காவல்துறை
இல்லை. ஆனால் மீண்டும் மீண்டும் வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலையில் வைக்கப்படக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டு, அவர் ஒரு ரவுடி, அவர் பணம் பிரிக்கிறதுல அவங்களுக்கு பிரச்சனை.
கட்ட பஞ்சாயத்து செஞ்சாரு, ரவுடி, கத்தி எடுத்தவன் கத்தியால சாவான். அப்போ உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு.
saattai வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் தமிழ் மீட்சி பாசறை மாநில செயலாளர் திரு கார்த்திகை செல்வன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ உங்கள் கட்சி வந்து மின்சார கட்டண உயர்வு மற்றும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கீங்க. இந்த கட்சியில் வந்துட்டு மிக முக்கியமான தலைவர் அப்படின்னா, கட்சியுடைய முகம் அப்படின்னா சீமான் அவர்கள் தான். முதல்ல அவர் எங்கே, அவர் இல்லாமல் ஒரு ஆர்ப்பாட்டம் ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து முதல்ல வருது.
அண்ணன் வந்து தனிப்பட்ட செய்தியாக, அது எல்லாருக்கும் இப்போ ஏற்கனவே வெளியே வந்த செய்தி தான். அவர் வந்து ஒரு படத்தில் நடிச்சிட்ருக்காரு, அந்த வேலையாக வெளியில் இருக்கார். அது சில நேரங்களில் இந்த மாதிரி சிக்கல் வரும். இப்போ கூட விக்கிரவாண்டி தேர்தலில் முழுமையாக களத்தில் தான் இருந்தார். இந்த மாதிரி ஏதாவது செய்திகள் தவிர்க்க முடியாதுன்னா அது திட்டமிட்டிருப்பாங்க. இப்போ இந்த சிக்கல்கள் ரொம்ப கூடுதலாக போகிறதுனால நமக்கு அனுமதியும் இப்போ தான் சரியாக கிடைக்கிறதுனால உடனே அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தணும் நடத்துகிறோம். அதனால் இந்த இன்னைக்கு களத்தில் அண்ணன் இல்லையே தவிர தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்ட தலைநகரங்கள்லையும் இன்றைக்கி ஆர்ப்பாட்டம் மிகச்சிறப்பாக சரியாக நடந்திருக்கு.
நம்ம தலைவர் எங்கே அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கும் போது அவர் வந்து படப்பிடிப்புக்கு போயிருக்கார் அப்படின்ற ஒரு பதில் வந்து எல்லா நேரத்துலையுமே சரியான பதிலாக இருக்காது அப்படிங்கிறது ஒரு விமர்சனமாக வைக்கப்படுது. அதையும் தாண்டி வந்து நேற்று கட்சி ஆரம்பித்த நடிகர் விஜய் கூட வந்து நான் வந்து கட்சி பணிகளில் ஈடுபடும் போது முழுமையாக பட படம் சார்ந்த அந்த மொத்தமாக நான் வந்து படத்தை விட்டு வெளியே வரேன். இன்றைக்கி தமிழ்நாட்டிலே வந்து அதிகம் டேர்ன் ஓவர் பண்ணுற ஒரு நடிகர் அப்படிங்கிறப்போ அவர் முழுமையாக தன்னுடைய திரை வாழ்க்கைக்கு முழுக்க போடுறாரு அப்படிங்கிறப்போ சீமான் அவர்களால் அதை ஏன் செய்ய முடியல? சீமான் அவர்கள் முழு அரசியல்வாதி ஆகலையா அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா?
இது அண்ணன் வந்து முழு நேர களத்தில் இருக்கிறவர். எல்லாரும் பார்த்தவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு தொடர்ச்சியாக அவரை பின்தொடர்றவங்களுக்கு கட்டாயம் தெரியும். இது எப்பயாவது ஒரு முறை தான் தெரியும். இதை பற்றி அண்ணனே விளக்கம் கொடுத்துருக்கிறார். ஏற்கனவே கொடுத்த சில நேர்காணல்களில் நான் விரும்பலை, விரும்புறது இல்லை இது நடிக்கிறதையும், நீங்கள் தான் கட்டாயம் நடிக்கணும், இது ஒரு விவசாயம் வேளாண்மை சார்ந்த ஒரு கதை, நீங்கள் இருந்தால் தான் சரியாக இருக்கும்னு சொன்னாங்க, அதனால நான் நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அண்ணனே ஏற்கனவே இதுக்கெல்லாம் விளக்கம் கொடுத்துட்டார்.
அவர் நடிப்பில் விரும்புறது இல்லைன்னு சொல்லுவாங்க.
இப்போ அவ ஆமாம், அவரே பார்த்தீங்கன்னா இதை தொடர்ச்சியாக நடிக்கணும்னா நடித்து முடிச்சுட்டு வந்திருக்கலாம்.
ஓகே,
அவர் அப்படி இல்லை, கொஞ்ச நாள் போனார், இந்த பணிகள் இருக்கிறதுனால வந்துட்டார். தொடர்ச்சியாக அதுக்கு பிறகு களத்தில் தான் இருந்தார். அதுக்கு பிறகு திரும்ப இப்போது கொஞ்சம் மீதி அவருக்காக இந்த படங்கள்லாம் காத்திருக்கு. அவருக்கு திரைப்படங்கள் எப்படி இயங்குது, அதில் இருக்கிற சிக்கல்கள் எல்லாமும் தெரியும். அதனால் அவங்களுக்கு இவரை போட்டதுனால பல சிக்கல்கள் வரும்னு தெரிஞ்சுதான் அவங்களும் எடுத்துக்கிறாங்க அதை. அது கதைக்காக, கதைக்கு இவர் இருந்தால் சரியாக இருக்கும், இவர் பேசுகிற கருத்துக்கள் இவர் பேசுகிற கருத்துக்கள் திரையில் வருது, இதெல்லாம் கருதி தான் அவங்களும் வந்து இவர் இருக்கணும்னு விரும்புகிறாங்க. அந்த இடத்துல அண்ணனும் தவிர்க்க முடியாத ஒன்று ரெண்டு படங்கள் இதை மாதிரி, அதுவும் அவரோட கருத்தியலுக்கு ஒத்து போகிற படங்கள் தான் எடுத்து நடிக்கிறார். அதாவது வணிகமாக சம்பாதிக்கிறதுக்காக தொழிலாக போய் படத்தில் நடிக்கிறதுக்கும் தன் கருத்து திரையில வர்றதுக்காக நடிக்கிறதுக்கும் ஒரு சின்ன வேறுபாடு இருக்குது. அண்ணன் முழு நேர நடிகரோ இல்லை நடிப்பில் முழு முழுமையாக கவனம் செலுத்துகிறவரோ கிடையாது. அவர் அப்படி இருக்கணும்னு நினச்சிருந்தா இயக்குனராகவே இருந்திருந்தால் அவர் நல்லாவே வாழ்ந்திருக்கலாம். இவ்வளவு கடினமான சூழல்கள் அவர் சந்திக்க வேண்டியிருந்திருக்காது. அதனால் இது அவர்களுடைய அந்த பாசம், அவர் பேரன்புக்காரர்னு எல்லாரும் சொல்கிறதுனா அந்த பேரன்புக்காகவும் அவரோட கருத்தியலுக்காகவும் வராங்க. இவர் இல்லாமல் எடுக்க மாட்டேன்னே சிலர்லாம் வந்து காத்திருக்காங்க. சரி, அந்த அன்புக்காக போயிட்டு சில நேரங்களில் பண்ணுறாரு. இப்போ அது தவிர்க்க முடியாத இந்த மாதிரி சில கல நிகழ்வுகள் வரும், அது தவிர்க்க முடியாது தான். அந்த இடத்துல அண்ணன் ஏற்கனவே கட்சி கட்டி வச்சிருக்கிறார், கட்சி இயங்குது, அவ்வளோதான்.
இப்போது இந்த மின்சார கட்டண உயர்வு மற்றும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அப்படின்னு சொல்லிட்டு நாம் ஒரு போராட்டத்தையும் ஆர்ப்பாட்டத்தையும் நடத்துகிறோம். ஏற்கனவே மற்ற கட்சிகளும் வச்சிருக்காங்க. அப்போ நம்மளும் ஒரு சம்பிரதாயத்துக்கான ஆர்ப்பாட்டத்தையும் போராட்டத்தையும் நடத்திருக்கோமா?
இப்போ அதிகாரமே இல்லை நமக்கு. நமக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்கன்னா அங்கே போயிட்டு நம்ம முழங்க முடியும், அதை தடுத்து நிறுத்த முடியும், அதுக்கான வேலைகளில் ஈடுபட முடியும். அது இல்லாத, அதிகாரம் இல்லாத மக்களை என்ன செய்ய முடியும்? ஆர்ப்பாட்டம் போன்ற நிகழ்வுகள் வழியாக மக்களுக்கு இது ஏன் நடக்குது, இதை ஏன் எதிர்க்கிறோம், எதிர்க்கணும் அப்படிங்கிற அந்த கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கிறதும் இவங்க ஆடுற நாடகங்களில் வெளிப்படுத்துறதும். ஏன்னா முன்னாடி ஸ்டாலின் என்ன பேசியிருக்காருன்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போ நம்ம தனியாக அதை பெருசாக செய்யணுன்றது இல்லை, அதை ஒரு முறை நினைவு கூற வேண்டியிருக்கு, மக்களுக்கு கொண்டு போக வேண்டியிருக்கு, அதை வீரியமாக பேசி மக்களை உணர வச்சு அந்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியிருக்கு. அந்த பணியை தான் ஒரு கட்சியாக, அதிகாரம் இல்லாத ஒரு கட்சியாக செய்ய முடியும். அதை இந்த சிக்கல்னு இல்லை, எந்த சிக்கல் வந்தாலும் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி சரியாக தான் செஞ்சிருக்கு. அதுபோல் இந்த முறையும் இந்த மின்சார கட்டணத்தை சிக்கலும் ஒரு சரி, சட்டம் ஒழுங்கு சிக்கல் நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்குறீங்க. இது எல்லாமே கள்ளச்சாராய மரணங்கள் உட்பட எல்லாமே சட்டம் ஒழுங்கு சரியாக கையாளப்பட்டிருந்தா இதெல்லாம் தவிர்த்திருக்கலாம். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொலை உட்பட அதை தான் நம்ம வந்து சுட்டி காட்டுறோம். சுட்டி காட்டி அது தொடர்ச்சியாக நடக்குது. அதுக்கு பிறகு இன்னொரு கொலை இன்னொரு கொலைன்னு மதுரையில் மட்டும் எத்தனை கொலை நடந்திருக்கு. இவ்வளவு கொலைகள் நடந்தும் இந்த அரசு வந்து இரும்பு கரம் கொண்டு இரும்பு கரம் கொண்டுன்னு ஒன்றுமே செய்யலை அப்படிங்கிறத உணர்த்த வேண்டியிருக்கு. அதுக்கு ஒரு வெளிப்பாடாக தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டங்கள்லாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிருச்சு, நாட்டில் அமைதி இல்லை, தொடர்ச்சியான கொலைகள், இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை நாம வைக்கிறோம். ஆனால் மற்றொரு பக்கம் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த மாதிரியான சிக்கல்கள் உண்மையாக நடக்கலை, சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிருச்சு நம்ம எப்போ சொல்ல முடியும்னா, உண்மையாகவே வந்து ஒரு கலவரங்களோ ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கக்கூடிய சூழல் பெரிய அளவில் வந்தால், ஒரு துப்பாக்கி சூடு நடந்தாலோ, அப்படிப்பட்ட ஒரு சூழல் வந்தால் மட்டும்தான் நம்ம சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டதாக சொல்ல முடியும். இப்போ ஏடிஎம்கே ஆட்சியில் கடந்த முறை வந்து தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்துச்சு, ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது, இணைய சேவை வந்து துண்டிக்கப்பட்டது. அப்படியெல்லாம் வந்து திமுக ஆட்சியில் எங்கேயுமே நடக்கலையே. அப்போ நாம் வந்து ஒரு சட்டம் ஒழுங்கு சீர் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குன்னு தான் நம்ம அதை வந்து எடுத்துக்க முடியும்.
சீர்குலைவு அப்படின்னா என்ன? சீர்னா சரியா இருக்குன்னு. இப்போ சரியா இருக்குன்னு அண்ணன் திருமாவளவன் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டார். சரியில்லை, சிக்கல்கள் இருக்கு அப்படிங்கிறத அவரும் தான் பேசுறாரு, அவரும் சுட்டி காட்டுறாரு. சீர்குலைவுனா அதுதான், இது சீர்குலைவு தான். சீரா இல்லை, குலைந்திருக்கு அந்த சீர், அதை தான் இதில் குறிப்பாக அதை ஏன் சொல்கிறோம் அப்படிங்கிறது இருக்குது. எடுத்த உடனே முத நாளே சொல்லிடல, உங்களுக்கே நினைவு இருக்கும். ஆட்சி திமுக ஆட்சி அமைஞ்ச உடனே ஒரு ஒரு மாதத்தில் அண்ணன் சீமானை வந்து கருத்து கேட்குறாங்க, இந்த ஆட்சி எப்படி இருக்குன்னு. இது வரைக்கும் பெருசாக சுட்டி காட்டுற அளவுக்கு சிக்கல்கள் இல்லைன்னு சொன்னவர் தான் அண்ணன் சீமான்
முதலமைச்சர் அவர்களை பார்த்துட்டு வந்து ஒரு மூணு மாத ஆட்சி காலத்தில் நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
சொன்னது.
எஸ்,
அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக இவங்களோட செயல்பாடுகளை பார்க்குறோம். மிக மோசமாக கேவலமாக அப்படியே சீர்குலைஞ்சிட்டே தான் வருது தொடர்ச்சியாக. அதில் தான் இந்த கொலைகள், தொடர் கொலைகள் கொலைகள் நம்ம வந்து முதல் ஆண்டோ இரண்டாவது ஆண்டோ கிட்ட சொல்லலை, இந்த ரெண்டு ஆண்டு பார்க்குறோம். அதை மிஞ்சிய அளவுக்கு மூன்றாவது ஆண்டில் இவ்வளவு கொலைகள் நடக்குது. பதினோரு நாட்களில் எட்டு கொலைகள் வெறும் மதுரையில் நடக்குதுங்கிறாங்க. அப்போ இதை எப்படி சீராக இருக்குன்னு ஒருத்தர் சொல்ல முடியும்? இது வந்து அண்ணன் திருமாவளவன் உட்பட பல பேர் ஏற்றுக்கிறது இங்கே சரியா இல்லை, நிறைய சிக்கல்கள் இருக்குது. அவங்களே பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறாங்க ஆர்எஸ்எஸ் வந்து காவல்துறையில் ஊடுருவி இருக்குன்னு. அப்போ அது சீரானது தானே? சீரான ஒரு செயல்பாடு இருக்கிற ஒரு துறைக்குள்ள ஆர்எஸ்எஸ் ஆலேயோ இல்லை இங்கே இருக்கிற மக்களோட நலனுக்கு எதிரான ஏதோ ஒரு சக்தியோ ஊடுருவ முடியுமா? அப்போ ஊடுருவுது, இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் ஏற்படுதுன்னா அது கட்டாயமாக சீராக இல்லைங்கிறது தான் காட்டுது. பல கொலைகள் நடந்துச்சு. இதில் உச்சபட்சமாக சென்னையில் ஒரு தலைவராக இரு தேசிய கட்சியின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கே வந்து கொன்னுட்டாங்க. ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒரு ஆதரவு முகமாக, ஒரு அரணாக வட சென்னையில் திகழ்ந்தவர் அவர். அவரையே இவங்க வந்து கொலை பண்ணுற அளவுக்கு சூழல் இங்கே மழுங்கி போயிருக்கு, சட்டம் ஒழுங்கு சூழல்னா அதை பற்றி எடுத்து பேசாமல் எப்படி கடந்து போக முடியும்?
இல்லை, ஆனால் மீண்டும் மீண்டும் வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலையில் வைக்கப்படக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டு, அவர் ஒரு ரவுடி, அவர் பணம் பிரிக்கிறதுல அவங்களுக்கு பிரச்சனை, ஏற்கனவே ரிவெஞ்சுக்காக கொன்னுட்டாங்க, இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கப்படும். ஸோ ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலையில் ஏதோ ஒரு நியாயம் இருக்குது, அவர் ஒன்றும் புனிதர் இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு மீண்டும் மீண்டும் வைக்கப்பட்டுட்டே இருக்குது. நேற்று கூட பாரஞ்சித் அவர்கள் பேசும்போது அதை குறிப்பிட்டார், சிலர் தான் அதை எழுதுறாங்க அப்படின்னு. ஸோ உங்களுடைய பார்வையில் வந்து அதை மற்றவங்க எழுதுறாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்லை இயல்பாகவே ஆம்ஸ்ட்ராங்குடைய இயல்பு அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ இவங்க சொல்கிறதுல என்ன, அவர் வந்து கட்ட பஞ்சாயத்து செஞ்சார், ரவுடி, கத்தி எடுத்தவன் கத்தியால சாவான். அப்போ உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு இல்லையா? வழக்கு முடிஞ்சிருச்சா? இல்லை இல்லை, இன்னும் விசாரிச்சுட்டு தானே இருக்காங்க.
இல்லை, ஆமாம்,
அப்புறம் அதுக்குள்ளே இந்த முடிவுக்கு யார் வந்தாங்க? அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். கொலை செய்யப்பட்டு பிணம் அவரோட வீட்டுக்கு கூட கொண்டு வரப்படலை. மார்ச்சுரியில் வச்சிருக்கும் போதே அவரை அங்கேயே ஒரு முறை போஸ்ட்மார்ட்டம் நடந்தாலும் அவர் வாழ்க்கையே இங்கே வந்து திமுக இணைய கூலிகள் உட்காந்து திரும்ப ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து மிக இழிவான கேவலமான செயல். எல்லாருக்கும் சாவு வரும், சரியா? அதில் கொலை செய்யப்பட்டிருக்காங்கன்னும் போது அது இயல்பான சாவ மரணத்தை விட ஒரு கொடூரமானது. அப்போ துடி துடிக்க கொல்லப்பட்டிருக்கிறாருன்னு இவங்களே காட்சியை சில நாட்கள் கழித்து வெளியிடுறாங்க. அப்போ அப்படி கொல்லப்பட்டிருக்க ஒருத்தரை பற்றி கொல்லப்பட்ட அந்த நாளே இவ்வளவு கேவலமாக எழுதி பேசுறதுக்கான தேவை இவங்களுக்கு எங்கே வருது? இவங்களுக்கு எல்லாமே அரசியல் தான். இவங்க கட்சியை, திராவிட கட்சிகளை, திராவிட சித்தாந்தத்தை அவர் வந்து எதிர்த்திருக்கிறார், எதிர்த்து பல மேடைகளில் பேசியிருக்கிறார். அந்த வன்மத்தை மனசுல வச்சுக்கிட்டே இருந்தவங்க இந்த நிகழ்வு நடந்த உடனே அதை பேச தொடங்குறாங்க. இவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்க. அப்போது ஒரு மரணம் நடந்தால் அது யாராக இருந்தாலும், உங்களை ஏற்றுக்கிறவங்க, உங்களுக்கு வாக்கு செலுத்தினவங்க, உங்களை எதிர்க்கிறவங்க, உங்களுக்கு வாக்கு செலுத்தாதவங்க எல்லாருக்கும் சேர்த்து தான் இவர் முதலமைச்சர், எல்லாருக்கும் சேர்த்து தான் அரசு. அப்போ அந்த அரசு, அந்த அரசு கீழே ஒரு கொலை நடந்ததுன்னா அதுக்கு அரசு தான் பொறுப்பு. இப்போ அதை சரியாக கையாண்டு அதுக்கு சரியான நீதியை பெற்றுத்தர வேண்டியதும், அந்த கொலையில் ஈடுபட்டவங்களோ இல்லை அந்த மாதிரி கூலிப்படைகளோ மீண்டும் இது போல ஒரு கொலையில் ஈடுபடாமல் இருக்கிறதுக்கான ஒரு சூழலை, ஒரு கட்டுக்கோப்பான சூழலை உருவாக்க வேண்டியது ஒரு அரசின் கடமை. அதை இந்த அரசு அதில் தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான் நம்மளோட குற்றச்சாட்டு. இதை தான் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுடைய தம்பிகளும் அவரோட ஆதரவாளர்களும் சொல்றாங்க.
கரெக்ட். நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க பேசுறதுக்கான காரணம்னு அவங்க சொல்கிறது என்னன்னா, திமுக மேலே இந்த பழியை போடாதீங்க, ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலைக்கு வந்து திமுக பிளேம் பண்ணாதீங்க, அவங்கள குற்றம் சொல்லாதீங்க.
யார் போட்டது? யார் போட்டது? அவர் செத்து ரெண்டு மணி நேரத்திலே திமுக காரங்க இதை எழுதுறாங்க. அதுக்கான சான்றுகள் இன்னைக்கும் இணையத்தில் இருக்கு. அப்போ அதுக்கு முன்னாடி ரெண்டு மணி நேரத்துக்குள்ள இதை திமுக செஞ்சதுனோ இல்லை திமுக தான் இதுக்கு காரணம்னோ யார் சொன்னாங்க? யாராவது சொன்னாங்களா? ரஞ்சித் சொன்னாரா? அண்ணன் திருமாவளவன் சரியான குற்றவாளிகள் அல்ல கைது செய்யப்பட்டவர்கள்னு சொன்னார். சரணடைஞ்சவங்களோ கைது செய்யப்பட்டவங்களோ
இப்போ வரைக்கும் திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, ஆம்ஸ்ட்ராங்குடைய அந்த கொலையை பயன்படுத்தி திமுகவுக்கு எதிராக பேச பார்க்குறாங்க, அதற்கு வந்து நீங்கள் துணை போகாதீங்கன்னு சொல்லி தன்னுடைய கட்சிக்காரங்களை வந்து அவர் வந்து சொல்றார்.
அதை சொல்லிக்கிட்டான் அவரு.
எஸ்,
அவரே தான் சொன்னாரு சரியான குற்றவாளிகளை கைது செய்யலை அப்படின்னு சொன்னார்ல.
ஆமாம்,
அப்புறம் அதை எதுக்கு சொன்னாரு?
அப்போ அதை சரியாக அரசு கையாளலை அப்படிங்கிறதுல தான் அவருக்கும் ஒரு நிறைவின்மை, அது மனநிறைவு இல்லை, அதனால தான் அதை வெளிப்படுத்தியிருக்கிறார், அதை எதிர்த்திருக்கிறார் இல்லையா? அப்போ சரியான குற்றவாளிகளை நீங்கள் கைது செய்யணும், நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றது வழியா அரசுக்கு அண்ணன் திருமாவளவன் என்ன சொல்றாரு? சரியான நடவடிக்கையை எடுங்கன்னு தானே சொல்றாரு.
ஆமாம்.
அப்ப எடுக்க வேண்டியது உங்க கடமை தானே. சொல்றவன் எல்லாரையும் இவன் அவனுக்கு கைக்கூலி, அவன் காசு வாங்கினா, இவன் இதை செஞ்சான், இதை பேசுறதுக்கு நீங்க எதுக்கு அரசு? நீங்க திமுக கட்சியை நடத்தலை, இங்க அரசு நடத்திக்கிட்டு இருக்கீங்க. அப்போ அரசுன்னும் போது எல்லாருக்குமானது தான் அரசு. சும்மா வாய்க்கு திராவிட மாடல்னு சொல்றதும் எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்னு சொல்றதுனால எதுவும் கிடைச்சிடாது. ஒருத்தர் கொலை செய்யப்பட்டதுக்கு கூட சரியான நீதி வாங்கி கொடுக்க முடியலன்னா அது எந்த மாடலா இருந்தா என்ன? அப்புறம் எதுக்கு நீங்க தேவையில்லாம ஒரு கொ எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி, இதுதான் குறை சொல்ல முடியாத ஆட்சியா?
ஓகே, இதில் எப்படின்னா Dmk ஐடி வந்து ஒரு தெளிவான மின்கட்டண பட்டியலை வெளியிடுறாங்க. அதில் இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் மின்கட்டணம் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் எல்லா இடங்களையுமே மின் சேவைங்கிறதும் சேவை கட்டணமும் குறைவாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இப்போ சில ஆண்டுகள் பின்னாடி போனீங்கன்னா ஜெயலலிதா ஆட்சியில் ஒரு முறை மின் கட்டணம் உயர்த்தப்பட்டது. அதுக்கு பிறகு எட எடப்பாடி ஆட்சியிலும் ஒரு முறை உயர்த்தப்பட்டது.
உயர்த்தப்பட்டுச்சு, பேருந்து கட்டணம் கூட உயர்த்தப்பட்டுச்சு. ஆமாம்
அப்போல்லாம் ஸ்டாலின் என்ன சொன்னார்? அப்பயும் இதே மாதிரி தம் இந்தியா முழுக்க ஒப்பிட்டு இருந்தீங்கன்னா மற்ற மாநிலங்களை விட கம்மியாக இருந்திருக்கலாம் தானே.
ஆமாம்
அதனால நீங்கள் எதிர்க்காம இருந்தீங்களா? இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க? உயர்த்த மாட்டோம், அது மட்டும் சொல்லலை, மாதம் மாதம் கணக்கெடுப்போம், மின்சாரம் மின் கட்டணம் வந்து மாதம் மாதம் நீங்கள் கட்டுற மாதிரி நாங்கள் மாற்றி அமைப்போம்னு சொன்னாங்க.
ஆமாம்.
மாதம் மாதம் மாற்றினாலே உங்களுக்கு தானாக குறைஞ்சிருங்கிறத சொல்லி தானே ஸ்டாலின் விலக்கி வாக்குறுதி கொடுத்து வாக்கு வாங்கினாரு.
செந்தில் பாலாஜி அவர்களே கூட சொன்னார், விரைவில் பண்ணுவோம்.
அப்போ அதை ஏன் செய்யலை? இதெல்லாம் தாண்டி முத நாம் தமிழர் கட்சி வந்து இன்னைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க. என்ன சொல்லி கண்டன ஆர்ப்பாட்டம்னா மின் கட்டண உயர்வுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முத நாம் தமிழர் கட்சிக்கு நம்ம ஒரு கண்டனத்தை தெரிவிச்சுக்கணும்.
உங்கள் கட்சிங்க, உங்கள் கட்சிக்கு நீங்கள் எதுக்கு கட்டணம் தெரிவிக்கிறீங்க?
ஏன்னா ஆமாம் எங்கள் கட்சிக்கு, ஆமாம், ஏன்னா அது முத மின் கட்டண உயர்வே கிடையாதுங்க, திருத்தம் திருத்தம் பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே,
திருத்தத்துக்கு நீங்கள் எப்படி, ஏன்னா நீங்கள் பிழையாக இருந்திருக்கு, தவறாக இருந்திருக்கு, தவறாக இருந்ததை சரி செஞ்சிருக்கிறாங்க, அதுக்கு பேர் தான் திருத்தம். திருத்தத்துக்கு நீங்கள் ஏன் எதிர்க்கிறீங்க? இதை உயர்வுன்னே சொல்லலையே. இப்போ புரியுதுல இது எவ்வளவு பெரிய நாடக அரசு அப்படின்னா, நீ சொன்னா திருத்தம், மற்றவன் செஞ்சா உயர்வு. இப்ப பெட்ரோல் விலையை உயர்த்துறாங்களே, அதுக்கு பேர் உயர்வா இல்ல திருத்தமா?
ம், அது உயர்வு தான்.
உயர்வு தானே. அப்ப நீ செஞ்சா மட்டும் இதை இதைத்தான் நம்ம வந்து மீண்டும் மீண்டும் இவங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. இது ஒரு கேவலமான முறை, இவங்க சொல்ல வச்சு விளையாடுறது. இந்த மக்கள் விளையாட வாழ்க்கையில விளையாடிக்கிட்டு இருக்காங்க. எப்படி ஒரு மின் கட்டண உயர்வு இது ஒரு முறை நடந்தா பரவாயில்ல, இது மட்டும் இந்த ஆட்சியில மூன்று முறை. ஆனா உங்களோட வாக்குறுதி என்ன? மாசம் மாசம் கணக்கெடுப்போம் அப்படின்னு சொன்னீங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழு வரைக்கும் ஆண்டுக்கு நாங்கள் வந்து இந்த மாதிரி உயர்த்தி கொள்ளலாம்னு அவங்க ஏற்கனவே மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்திட்ட அனுமதி வாங்கிட்டாங்க. வாங்கி கொடுத்தவர் செந்தில் பாலாஜி அவர்கள். அவர் இன்னைக்கு இல்லைனாலும் அவர் வாங்கி கொடுத்த அனுமதி அப்படியே தான் இருக்குது. வருட வருடம் உயர்த்தான் செய்வாங்க. ஜூலை ஒன்றாம் தேதி அவங்களுக்கு வந்துடும்.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இதை நீங்க சொல்லலைல்ல. உங்களோட வாக்குறுதி என்னவா இருந்துச்சு? மாதம் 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 மாதம்னும் போது இப்ப நம்ம கட்டுற அந்த மின் கட்டணம் பாதிக்கும் மேல குறைஞ்சிரும்.
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவங்க சொல்லலை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவங்க அனுமதி வாங்குறாங்க, இருபத்தி மூணில் உயர்ந்துச்சு, இப்போ இருபத்தி நாலில் உயர்ந்திருக்கு. வழக்கமான ஒரு உயர்வு நடைபெறுது.
அப்போ உங்களோட வாக்குறுதியை நீங்களே மீறி இருக்கீங்க தானே.
அதை சரி செய்யறதுக்கு உயர்த்த மாட்டோம்னு சொல்றதுனால தான் உயர்வுன்ற சொல்ல பயன்படுத்த முடியாமல் திருத்தம்னெல்லாம் பயன்படுத்தி திருட்டுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதைத்தான் சொல்றேன். இது எதுக்கு இந்த நாடகம்? நீங்க தான் சொல்றீங்க மக்களுக்கான அரசு, எல்லாருக்கும் எல்லாம், நாங்கள் கொடுத்த வாக்குறுதியில எண்பது விழுக்காடு தொண்ணூறு விழுக்காடு நிறைவேற்றிட்டோம் அப்படிலாம் பேசுனது யார்? நீங்க தானே. அப்ப இதை கே செய்யலை, இதை கேட்டால் தேதி போட்டிருக்கான்னு கேட்பீங்க. அப்படிதானே உங்க அமைச்சர் கேட்டார். முத பெட்ரோல் விலையை குறைப்பேன்னு சொன்னீங்களே, எப்போ குறைக்க போறீங்கன்னு கேட்டதுக்கு தேதி போட்டிருக்கான்னு கேட்டாரு. இப்போ இதை போய் கேட்டாலும் அதே தானே சொல்லுவீங்க.
அரசின் மீதான உங்களுடைய விமர்சனங்களை தாண்டி நீங்களுமே சில விமர்சனங்களை, சிக்கல்களை எதிர்கொள்ளத்தான் செய்கிறீங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு உங்களுடைய கட்சியினுடைய தனிப்பட்ட ஒரு குரல் பதிவுகள் அது வந்து வெளியே வந்துட்டு இருக்கு. சமூக வலைத்தளங்களில் ஒரு ரெண்டு மூன்று நாட்களாகவே அது ரொம்ப சுற்றிட்டு இருக்கு. கட்சியின் மேலே அல்லது கட்சிக்குள்ள ஒரு கலவரமோ அல்லது ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு அமைதியின்மையோ ஏற்பட்டுருச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றம் உருவாகுது.
கலவரம் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இது ஒரு தரம் கெட்ட கேவலம் கெட்ட ஒரு செயல். இதை வந்து அரசு சார்ந்தே நடக்குது அப்படிங்கிறத தான் நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இது எப்படி வெளியாயிருக்குன்னா, சாட்டை துரைமுருகனுடைய கைபேசி பறிமுதல் செய்யப்படுது. அவரை கைது செய்கிறாங்க. கைது செஞ்ச உடனே கைபேசியை பறிமுதல் செய்கிறாங்க. மொதல் அந்த கைபேசிக்கும் அந்த வழக்குக்குமே எந்த தொடர்பும் இல்லை. அதை பறிமுதல் செஞ்சிருக்க கூடாது. ஆனால் பறிமுதல் செஞ்சாங்க. சரி, பறிமுதல் செஞ்ச அந்த கைபேசியிலேருந்து எல்லா தரவுகளையும் எடுத்துக்கிட்டு அதை அந்த காவல்துறைக்கு வெளியே, குறிப்பாக திருச்சி சூர்யாவுக்கு, ஏன்னா அவர் தான் வெளியிடுறாரு நிறைய, அவருக்கு எப்படி இந்த குரல் பதிவுகள் கிடைச்சிது? அப்போ அரசு கிட்ட இருந்து அரசு கிட்ட இருக்கிற ஆவணங்கள் எங்கெங்க யார் யார்கிட்ட எதுக்கு போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வியே இருக்குங்க. சட்டம் ஒழுங்கா சீர் செய்ய முடியல.
இல்லை, ஆனால் இது ஒரு அரசு ஆவணம் கிடையாது, ஒரு தனிப்பட்ட நபருடைய ஒரு ஒரு கைபேசி.
அரசு கிட்ட இருக்குதானே, அரசு தானே பறிமுதல் செஞ்சிருக்கு. அப்போ அதை அந்த தனிப்பட்ட நபரின் அந்த ஆவணங்களை பாதுகாக்க வேண்டியது அரசோட பொறுப்பு தானே. அரசு கிட்ட இருக்கிற வரைக்கும் அது அரசோட பொறுப்பு தானே. அது எப்படி வெளியே வரலாம்? வெளியே வருதுன்னா யார் வழியாக வருது? இது அவர் வந்து கைது செய்யப்பட்டது திருச்சியில். திருச்சியில் வருண்குமார் ஐபிஎஸ் அவர் தான் அங்கே வந்து கண்காணிப்பாளராக இருக்கார்.
ஓகே,
அப்போது அவர் தலைமையில் இருக்கிற காவல்துறை தான் இந்த வேலையை செஞ்சிருக்கு. பறிமுதல் செஞ்சது அவங்க தான். அதுக்கு பிறகு அங்கேருந்து வெளியே இருக்கு. அவரோ இல்லை அவருக்கு மேலே இருக்கிற இயக்குனரோ, காவல்துறையின் இயக்குனரோ அல்லது முதலமைச்சர், அவர் தான் வந்து காவல்துறை அமைச்சர், இவங்க தான் இதுக்கு பொறுப்பேற்றுக்கணும். அங்கேருந்து எப்படி திருச்சி சூர்யாவுக்கு எதுக்காக இந்த குரல் பதிவுகள் கிடைக்குது? அவர் கைக்கு எப்படி வருது இவங்க கிட்ட?
அதில் திருச்சி சூர்யா ஒரு பாஜகவை சேர்ந்த நபர், இப்போ பாஜகலேருந்து வெளியேற்றப்பட்டிருக்காரு. நம்ம இப்போ அவரை வந்து இவங்களோட முடிச்சு போட்டு சந்தேகப்படுறதோ அல்லது கேள்வி எழுப்புறதோ சரியா இருக்குமா?
இப்போ பாஜகலேருந்து வெளியே வந்ததுலேருந்து யாருக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்காரு? யாரை எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காரு?
எனக்கு தெரிஞ்சு பாஜகவை எதிர்த்து பேசிகிட்டு இருக்கிறாரு
பாஜகவை எதிர்த்து பேசுறாரு, திமுகவுக்கு ஆதரவாக தான் பேசிக்கிட்டு இருக்காரு. அதனால தான் இந்த செய்தியெல்லாம் வெளியே வருது. இல்லைன்னா திமுகவுக்கு எதிராகவும் பாஜகவுக்கு எதிராகவும் தான் நாம் தமிழர் கட்சி அதிகமாக, ஏன்னா ரெண்டு கட்சியும் தான் இப்போ ஆட்சியில் இருக்குது, மத்தியிலையும் மாநிலத்திலையும்.
மாநிலத்தில்.
அப்போ அவங்கள எதிர்த்து தான் இங்கே செயல்பட வேண்டியிருக்கு. செயல்படும் போது அந்த கட்சியில் இருக்கும் போதும் இப்படி தான் பேசிக்கிட்டு இருந்தார். இப்போ இந்த கட்சி ஆட்சியிலேயே இருக்குது. அப்போ இவங்களோட செயல்படுறாரு. நக்கீரனில் தான் பேசுகிறாரு முத, அதுக்கு பிறகு கலாட்டால பேசுகிறாரு. நக்கீரன் யாருக்கு ஆதரவான சேனல்னு உங்களுக்கு தெரியும். அப்போ அங்கே எப்படி அங்கே வந்து பேசுகிறாருன்னா எதுக்காக அந்த கருத்துக்களை அங்கே வந்து பேசுகிறாரு?
எத்தனையோ தளங்கள் இருக்குது, பொதுவான தளங்கள் இருக்குது. கலாட்டால பேசுகிறேன்னா முதலே கூட கலாட்டால போய் பேசியிருக்கலாம் தானே. அவர் ஏன் நக்கீரனில் போய் முதல் பேசுகிறாரு? அவரே சொல்கிறார் அங்கே பேசினா கட்டாயம் வெளியிடுவாங்கன்னு எனக்கு தெரியும். அப்போ அதில் என்ன நோக்கம் இருக்குது? திருச்சி சூர்யாங்கிறவர் வந்து தொடக்கத்துல இருந்தே, அதாவது ஏற்கனவே திமுகல இருக்கும் போது இதே மாதிரி தான் செயல்பட்டுக்கிட்டு இருந்தார்.
இப்போ இந்த ஆடியோ வந்து வெளியாகுது அப்படிங்கிறப்போ நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து வரிசையாக வருது. ஒன்று வந்து சீமான் அவர்கள் யாரையும் மதிக்காமல் பேசுகிறாரு, அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. அதையும் தாண்டி இடும்பாவனம் கார்த்தியுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, நான் அதை பற்றி பேச விரும்பல, இருந்தாலும் நான் ஒரு குறிப்பிட்ட விளக்கம் கொடுத்தா கொடுக்கலாம். அப்புறம் சவுக்கு சங்கர்கிட்ட கெஞ்சுறாரு, இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்துகிறாங்க. இதற்கு உங்கள் கட்சி தரப்புலேருந்து இன்ன வரைக்கும் பதில் தரல, ஏன் என்னாச்சு அப்படின்ற ஒரு கேள்வி.
இதில் எல்லாமே உண்மையான குரல் பதிவுகளா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. முதல் தனிப்பட்ட செய்திகளில், அதாவது கார்த்தி மேலே சிக்கல்னு யாரும் சொல்லலை, பாதிக்கப்பட்டவங்கன்னு எந்த பெண்ணும் சொல்லலை. அவங்களுக்குள்ளான ஒரு உரையாடலை அது ஈழத்தமிழர் ஒருத்தருக்கு போய் அவர் யார் யாருக்கோ அனுப்பியிருக்கிறாரு. அந்த மாதிரி சாட்டைக்கும் வந்திருக்கு. சாட்டையோட கைபேசியிலேருந்து இப்போ எடுத்து வெளியிட்டிருக்காங்க. இது மிக மிக அநாகரிகமான செயல். அதுக்கு அந்த பெண்ணே மறுப்பு சொல்லி பதிவும் போட்டுட்டாங்க. அவங்க இப்போ வழக்கும் தொடுத்துருக்காங்க, புகார் கொடுத்துருக்குறாங்க. அது வழக்காக எடுக்கப்படும் நம்புகிறோம், நான் காத்திருக்கோம். இப்போ இப்படி இருக்க சூழலில் அது ஒரு சிக்கலே கிடையாது. இவங்களா அதை ஊதி பெருசாக்குறது தான். அதில் வந்து அது தனிப்பட்ட வாழ்க்கை, அவங்க செய்தி, அது அதுக்கு மறுப்பு சொல்லிட்டாங்க. யாரும் குற்றச்சாட்டு எங்கேயும் வைக்கல. இது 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 ஒரு புறம். அண்ணன் பேசியதாக பல குரல் பதிவுகள் வருது. அதில் எது உண்மையானது எது உண்மையானது அல்ல அப்படின்னு நமக்கு இன்னும் தெரியலை. இது ஒரு புறம் இருந்தால், இன்னொன்று இயல்பாக பேசுறது இருக்குல்ல பல செய்திகளை. இப்போ நீங்களும் நானும் பேசிக்கிறோம். இந்த மாதிரி பேசும்போது, அதாவது சாதாரணமாக பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ அதை வந்து குரல் பதிவாக எடுத்துட்டு வேற யாருக்கும் அனுப்புனீங்கன்னா அவங்க அதுக்கு முன்னாடி என்ன பேசணும், பின்னாடி என்ன பேசணும், எதுக்காக பேசுகிறோம், இது எதுவுமே தெரியாது. எந்த காலகட்டத்தில் பேசுனதும் தெரியாது. நம்ம இன்னைக்கு பேசுகிறோம், இன்னைக்கு நீங்களும் நானும் நட்பாக இருக்கோம், ஒரு மாதிரியாக பேசிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு நான்கு ஆண்டுகள் கழித்து உங்களுக்கும் எனக்கும் சரியான பேசு இது இல்லை. அப்போ அதை எடுத்து உங்களுக்கு எதிராகவோ எனக்கு எதிராக நீங்களோ இருக்கீங்க. அப்போ நம்ம அதை எடுத்து வெளியிட்டு பார்த்தீங்களா என்னை வந்து இப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது எப்படி நாகரிகமாக இருக்கும்?
ஆனால் அது கட்சியிலேருந்து வெளியேற்றப்பட்டவங்க சிலர் வெளியிட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு.
இது வந்து யார்கிட்ட போச்சு எப்படி வந்துச்சுன்றதெல்லாம் தெரியல.
ம்
ஆனால் சாட்டையோட கைபேசியில இருந்து தான் பெரும்பாலும் இதெல்லாம் எடுத்திருக்கிறாங்க. அது ஏதோ ஒரு வகையில் அனுப்பப்பட்டிருக்கு, வந்திருக்கு, இல்லை இதில் இருந்திருக்கு, இருந்ததை இவங்க எடுத்து வெளியிட்டிருக்காங்க.
ஆனால் எல்லாரும் எழுப்புற இன்னொரு கேள்வினா, saattai duraimurugan ஏன் எல்லாத்தையும் சேமிச்சு வச்சாரு, எல்லாருடைய தனிப்பட்ட தகவலும் சாட்டை கிட்ட மட்டுமே இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி.
இப்போ அது கார்த்தியோட செய்தி வரும்போது குறிப்பாக அதை கூடுதலாக எல்லாரும் கேட்டாங்க. அதை வந்து சேகரிக்கணுன்றது இல்லை.
ம் ம்
இந்த ஈழத்தமிழர் நான் சொல்கிற ஒருத்தர் வந்து மணிவண்ணன் ஏகாம்பரம்னு எதுக்காக இதெல்லாம் சேகரித்து வச்சிருந்தாரு அவரு அப்படிங்கிறது தெரியல. சேகரித்து அவரும் சில செய்திகளை பேசி பல பேருக்கு அனுப்பியிருக்காரு.
ஒரு புகாரா வந்து saattai duraimurugan ஓகே.
அந்த மாதிரி சாட்டைக்கும் அனுப்பியிருக்கிறாரு. அது saattai கைபேசியில் இருந்திருக்கு. இப்போ நான் இயல்பாக கேட்குறேன், இப்போ என் கைபேசி உங்கள் கைபேசியை நம்ம பாட்டு இருக்கோம், இந்த இடத்துல வந்து யாராவது பறிமுதல் செஞ்சு கொண்டு போய் அதில் இவங்க இப்படிலாம் பேசியிருக்காங்க, இவங்க கிட்டலாம் பேசியிருக்காங்கன்னு எடுத்து வெளியிட்டா நம்ம ஏன் பேசணும், யார்கிட்ட பேசணும், எந்த முறையில் பேசணும், இதெல்லாம் இருக்குது.
ம்
இப்போ சவுக்கு பற்றி அண்ணன் பேசினதா தவறா, பல செய்திகள் தவறா, சாட்டையை வந்து கேவலமாக திட்டினாருன்னு சொல்லி இருக்கு. அது சாட்டையை திட்டினது மாதிரியே இல்லை, வேற யாரையோ திட்டினதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ச சவுக்கை பற்றி, ஆமாம் அதுலேயும் இல்லை.
இல்லை, பெயர் பெரிதாக குறிப்பிடப்பட்ட மாதிரி தெரியல. ம்
அதே மாதிரி சவுக்கை பற்றி யார்கிட்ட பேசினாருங்கிறதே தெரியல.
அப்படி தெரியாத போது இவங்க கிட்ட பேசினாரு, உடனே அந்த இடத்துல மண்டியிடாத மனம் விழுந்து விடாத, உங்களுக்கு மனநோய் இது. மொதல் அது அவர் குரல் பதிவா?
அதில் வனிதா ஐபிஎஸ் அவர்கள் குறித்து பேசின இன்னொரு உரையாடல், அது வந்து உரையாடலாகத்தான் தெரியுது. அப்போ அந்த உரையாடலுக்கு அர்த்தம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி.
அதுதான் சொல்றேன், இதுல எது எது உண்மை எது உண்மை இல்லை இதெல்லாம் எதுவுமே தெரியல. நான் என்ன கேட்குறேன், இதையெல்லாம் தாண்டி
ஆனால் வனிதா ஐபிஎஸ் அவர்களுக்கு சீமான் அவர்கள் ஆதரவு கொடுத்தது காரணம் தன் சாதி அப்படின்ற ஒரு காரணம் அப்படின்னு வைக்கப்படுது.
அதெல்லாம் இப்போ அண்ணன் அப்படி இயங்குறவரான்றது அண்ணனை பார்த்தவங்க திமுகவில் இருக்கிறவங்களே நிறைய பேருக்கு தெரியும். நான் கேட்கறது என்ன, உங்க ஆட்சியில இருக்கிற அதிகாரிகளுக்கு ஏதாவது தேவைன்னா சீமான்கிட்ட வந்தா நடக்கும் அப்படின்னு இப்ப நான் சொல்றேன், நீங்க சொல்றீங்க, நம்புவீங்களா அதை? சீமான் அண்ணன் சொன்னா இந்த அதிகாரியை இந்த இடத்துல போடுங்க அப்படின்னு சொன்னா பணி அமர்த்துவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அந்த அதிகாரம் அண்ணன் சீமானுக்கு இருக்கா? நீங்க வச்சிருவீங்களா? அப்படி அண்ணன் யாரையாவது ஆதரிக்கிறாருன்னு தெரிஞ்சாலே அவருக்கு அந்த பதவி போயிடும், இல்லை மாத்திடுவாங்க. அப்படிதானே?
அப்போ அந்த குரல் பதிவு உண்மைன்னு நீங்கள் நம்பலையா?
அது உண்மையா இருக்க வாய்ப்பு குறைவு தான்.
ஓகே.
எப்படி இருக்க முடியும்? நான் எல்லாத்தையும் தாண்டி என்ன கேட்குறேன், அப்போ உங்க அரசு எப்படி இயங்குது? நீங்க இதை ஒரு குற்றச்சாட்டா சீமான் அண்ணன் மேல வைக்கிறீங்கன்னா அப்போ உங்க மேல நீங்களே ஒரு குற்றச்சாட்டு வச்சுக்கிறீங்க. உங்க அதிகாரிகள்லாம் யார் யார்கிட்ட பேசுறாங்க, எதுக்காக பேசுறாங்க? சவுக்கு சங்கர் கிட்ட ஒரு அதிகாரி பேசுறதா, ஒரு காவல்துறை அதிகாரி பேசுறதா ஒரு குரல் பதிவும் வந்திருக்கு. அப்ப ஏன் உங்களோட அதிகாரிகள் மற்ற யார் யார்கிட்டயோ பேசுறாங்க? அப்ப நீங்க என்ன அரசு நடத்திக்கிட்டு இருக்கீங்க? யார் யாரையோ, அதாவது இன்னும் அதிகாரத்தையே அடையாத ஒரு கட்சி கிட்ட இருந்து இவ்வளவு குரல் பதிவுகளை எடுத்து ஆய்ந்து எல்லாம் செய்றீங்க. ஆம்ஸ்ட்ராங்கை கொல்ல வந்தவங்கலாம் பல நாள் பேசியிருப்பாங்கல்ல, அந்த குரல் பதிவெல்லாம் எடுத்து ஆய்வு செஞ்சிருந்தீங்கன்னா சரியான நேரத்தில் ஆம்ஸ்ட்ராங் உயிரை காப்பாத்திருக்கலாம்ல. காவல்துறை அதுல கவனம் செலுத்தணுமா, அல்லது அதிகாரமே இல்லாத அதிகாரத்துக்கே வராத ஒரு கட்சியை ஏதாவது ஒன்று குலைக்கணும், அவங்கள ஏதாவது தொல்லை கொடுக்கணுங்கிறதுக்காக இப்படி செய்யறது சரியா?
ஒரு சிலர் வந்து நாம் தமிழரை பார்த்து யாரோ பயந்துருக்காங்க, அவங்க தான் இந்த மாதிரியான வேலைகளில் ஈடுபடுறாங்க. அது
நேரடியாக சொல்றவங்க, நாம் தமிழரை பார்த்து திமுகவும் பாஜகவும் ரொம்பவே பயந்துருக்கு. அதுக்கு தான் தேர்தலுக்கு முன்னாடி சின்னத்தை முடக்கிறது, என்ஐஏ அனுப்புறது, இதெல்லாம் பாஜக செஞ்சது. தேர்தலுக்கு பிறகாக திமுக இந்த மாதிரி செயல்களை, கேடுகட்ட செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கு.
திமுகவுடைய நோக்கம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு அரசியல்
நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி தான் இப்போ அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி ஆயிடுச்சு, அது உங்களுக்கு உறுத்துது. நீங்க இது எதுவுமே இல்லாதப்போ சுபவீர பாண்டியன்லாம் பேசுங்க,
நீங்கள் டெபாசிட்டே வாங்கலைன்றது இன்ன வரைக்கும் அவங்களுடைய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கு.
அப்புறம் ஏன் பயப்படுறீங்க? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து சுப. வீரபாண்டியன் உங்க கட்சி சார்ந்தவர் தானே, அவரு எப்படி கதறிக்கிட்டு இருக்காரு? எதுக்காக கதறாரு அப்படி? உங்களுக்கு ஒரு அச்சம், உங்களோட இடத்துக்கு வளர்ந்து வந்துருவாங்க அப்படின்னு நீங்க பார்த்தாலே அவங்கள நீங்க எப்படி எதிர்கொள்வீங்கன்னு தெரியும். இது இன்னைக்கு நேத்து இல்லை, தொண்ணூறுகளில் நான் பார்த்ததுலேருந்து சொல்றேன். தொண்ணூறுகளில் வைகோவுக்கும் இதே மாதிரி சிக்கல்களை கொடுத்தாங்க. ஒரு பெண் சிக்கலை அவருக்கு எதிராக கிளப்பி விட்டாங்க. அவங்களை எதிர்த்து இரண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி அமைச்சாங்க. அப்போது அண்ணன் திருமாவளவன் தான் அதுக்கு மூளையாக இருந்து செயல்பட்டாருன்னு அவருக்கு எதிராக ஒரு பெண் சிக்கலை கிளப்பி விட்டாங்க. விஜயகாந்துக்கு எதிராக பல சிக்கல்களை கிளப்பி விட்டாங்க.
அவர் வந்து குடிச்சிட்டு பேசினாருங்கிற மாதிரி.
ஒவ்வொரு முறையும் இவங்களை எதிர்த்து யாராவது ஒருத்தர் வலுவாக பேசிட்டாங்க அப்படின்னா இவங்க இதை இந்த மாதிரி ஒரு மலிவான அரசியலை தான் கையில் எடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க வந்து எம்ஜிஆருக்கு செஞ்சுருக்கிறாங்க, காமராஜருக்கு செஞ்சுருக்கிறாங்க, இவங்களை எதிர்த்த எல்லாருக்கும் செஞ்சுருக்கலாம். நான் நம்ம கண்கூட என் வாழ்க்கையில் நான் பார்த்ததே வைகோ, திருமாவளவன், இவர் விஜயகாந்த், இப்போ விஜய் வரைக்கும். விஜய் கட்சி பேரை தான் அவர் வச்சார், அதுக்குள்ளே தொடங்கிட்டாங்க வேலையை. அப்போது இப்படி இருக்கும்போது இவங்க நாம் தமிழர் கட்சி எப்படி அண்ணன் சீமானுக்கு தொடர்ச்சியாக இந்த பத்தாண்டுகளில் எவ்வளவோ தொல்லை கொடுத்தாங்க, இந்த மாதிரி அதில் எல்லாத்துலேயும் விழுந்துட்டாங்க. அண்ணனே ஏற்கனவே ஒரு முறை சொன்னது இருக்குதுண்ணே, இவங்க நான் பெரிய லட்சியத்தை தூக்கிட்டு வரேன், இவங்க ரெண்டு லட்சுமியை தூக்கிட்டு வராங்கன்னு. அப்படிதான் இந்த முறையும் ஏதோ ஒன்று தூக்கிட்டு வர்றதுக்கு பார்க்குறாங்க. கட்டாயம் இதுலேயும் தோல்வி விடுவாங்க. நாம் தமிழர் கட்சி வளர்ந்துட்டு தான் இருக்கும்.
ஆர்ப்பாட்டம் முதல் குற்றச்சாட்டு வரைக்கும் நிறைய விஷயங்களுக்கு எங்களுக்கு பதில் சொல்லியிருக்கீங்க. எங்களோட இணைந்து நிறைய கருத்துக்களை பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.